Imturumene haraham turumene shandulu beler karabaler jendo ramana haraham turumene shandura beler di karaba.
இன்றும் ஒரு முக்கியமான ஒரு சத்தியத்தை குறித்து நம்ம ஆராய போறோம். அந்நிய பாஷையை குறித்து தான். நல்லா கவனிங்க. ஒருவேளை இன்னைக்கு பரவலா பேசிக்கிட்டு இருக்கிற அந்த அந்நிய பாஷை மேல நம்பிக்கை இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த அந்நிய பாஷையின் மேல நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் இந்த சொல்லப்படுகிற சத்தியத்தை உங்க வேதத்தை திறந்து நீங்க கொஞ்சம் தியானிங்க. அதுல உண்மையிலேயே வேத வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்குது? ஒவ்வொருவரும் பல கருத்துக்களை சொல்லலாம், பல அனுபவங்களை அவர்கள் வெளிப்படுத்தலாம். ஆனா அந்த அனுபவங்களும் கருத்துக்களும் வேத வசனத்தின் அடிப்படையில் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியங்கள் உண்டு. அதனால தயவு செய்து இப்போது நான் சொல்லுகிற இந்த முக்கியமான பாயிண்ட் மெயினா பாத்தீங்கன்னா ஏசாயாவின் புத்தகம் 28ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட ஒரு வசனம். அடிக்கடி இவர்கள் பேசுகிற இந்த அந்நிய பாஷைக்கு ஆதரவாக இழுக்கும்படி ஏசாயா 28ஆம் வசனத்தை இவர்கள் எடுத்து பயன்படுத்துவார்கள். அது எந்த அளவுக்கு முரண்பட்ட விதமாக இருக்கிறது என்பதை குறித்து டீட்டெயிலா பார்க்க போறோம். ஒரு சகோதரன் அவர் அந்நிய பாஷை அப்படிங்கிறது இன்னைக்கு பேசுற அந்த அந்நிய பாஷையை அவர் நம்பாதவராய் இருந்து பின்பாக அந்த அந்நிய பாஷை அனுபவத்தை அவர் பெற்ற பொழுது இப்போது அதை நம்புகிறேன் என்று சொல்லி ஒரு வீடியோ பதிவை விட்டிருக்கிறார். நல்லா கவனிங்க. ஆனா வேத வசனத்தின் அடிப்படையிலே அந்த அனுபவத்தை பெறுகிறோமா, அதுதான் நம்ம கொஸ்டின். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றாத மாற்று மதக்காரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அநேக அனுபவங்கள் அவர்கள் சொல்லுவாங்க, அவர் கதகதையா சொல்லுவாங்க. அப்ப அனுபவங்கள் எல்லா மார்க்கத்தினிடத்திலும் எல்லா மனிதர்களிடத்திலும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனா நாம் சத்தியத்தை பின்பற்றக்கூடியவர்கள், நாம் வேதத்தை பின்பற்றக்கூடியவர்கள். நம்முடைய அனுபவம் வேத வசனத்திலே இருக்கிறதா என்பதை குறித்து நாம் பார்த்துதான் என்ன செய்கிறோம், ஜாக்கிரதையாக கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். மீண்டும் ஒரு முறை நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். நான் அந்நிய பாஷையை விசுவாசிக்கிறவன், அற்புதத்தை விசுவாசிக்கிறவன், தீர்க்க தரிசனத்தை விசுவாசிக்கிறவன், வேதாகமத்திலே சொல்லப்பட்ட அத்துணை சத்தியங்களையும் நான் விசுவாசிக்கிறவன். ஆனா போலி என்று வரும்போது அதை நான் அடையாளப்படுத்துவேன். தீர்க்க தரிசனத்தை நான் விசுவாசிக்கிறேன் அப்படிங்கிறக்காண்டி போலி தீர்க்க தரிசனத்தையும் நான் விசுவாசிக்கிறவன் அல்ல. அந்நிய பாஷையை விசுவாசிக்கிறேன் என்பதற்காக போலி அந்நிய பாஷையை நான் விசுவாசிக்க மாட்டேன். அற்புதங்களை கடவுள் இன்றைக்கும் அற்புதம் செய்கிறார் என்பதை நான் நம்புகிறேன். என் வாழ்க்கையிலும் அற்புதங்களை பெற்றிருக்கிறேன். ஆனா போலியான அற்புதங்களை நான் இனம் கண்டுபிடித்து அது போலி என்பதை சுட்டி காட்டி வருகிறேன். சரிங்களா? அந்த அடிப்படையில இன்றைக்கு இந்த சகோதரர் அவர் போட்ட அந்த வீடியோ பதிவிலேயே ஒரு 15 நிமிட வீடியோ பதிவுல தன்னுடைய அனுபவத்தை ஷேர் செய்ததாக சொல்றாரு. அவர் பேசுவதற்கு அவரே நிறைய முரண்பட்ட விஷயங்களை அதுல பேசி வருகிறார். எப்போதுமே ஒரு தவறான உபதேசம் பாருங்க, பேசும்போதே மாட்டிக்கிடுவாங்க.
சில குற்றவாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா தங்களை நிரபராதி போல பேசுவதற்கு சில வார்த்தைகள் எல்லாம் பதிவிடுவாங்க. ஆனா அவங்களே அதுல சிக்கிக்கிடுவாங்க. சமீபத்தில் கூட ஜான் ஜெபராஜ் இருக்குதான் ஆக வேண்டியது இருக்கு, என்ன பண்றது, அவர் வந்து தன்னை நல்லவனாக காட்டிக் கொள்வதற்காக ஒரு ஆடியோ பதிவு வெளியிட்டிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல போற அந்த ஆடியோ பதிவுல அவர் மேல் சாட்டப்பட்ட எல்லா குற்றங்களும் உண்மை என்பதாக அவரே வாக்குமூலம் கொடுத்தது போல அந்த ஆடியோ பதிவு அமைந்து விட்டது. அவருடைய மோட்டிவேஷன் என்ன? ஆமா, என் மேல நிறைய அலிகேஷன் வருது, அதை குறித்து ஒரு விளக்கம் கொடுத்து மக்களை தன்வசப்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிற நினைப்புல தான் அந்த ஆடியோ பதிவை இட்டாரு. ஆனா அந்த ஆடியோ பதிவிலேயே அவர் வாயின் சொற்களாலே அவர் மாட்டிக்கிட்டாரு. நிறைய விஷயங்கள்ல அவர் மேல வைக்கிற விஷயம் உண்மை என்பதை அவரே ஒத்துக்கொண்ட நிகழ்வும் ஆயிப்போச்சு. பலர் வந்து இந்த மீடியாவில் இன்னைக்கு அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு இந்த சத்திய பிரபு போன்ற நபர்கள்லாம் நிறைய பேர் பேசுறாங்க. ஆனா சுத்தமாவே சத்தியம் இல்லாம பேசுறாங்க. ஏன்னா அவர் ஆடியோ பதிவுல ஏற்கனவே ஒத்துக்கொண்ட விஷயத்தையெல்லாம் இவங்க வந்து இன்னைக்கு அவருக்கு ஆதரவாக பண்ணுகிறேன்னா அவர் ஒத்துக்கொண்ட விஷயத்தையே இல்லைங்கிற மறுதளிக்கிற மாதிரி நிறைய பதிவுகளை போட்டுக்கிட்டு வர்றதை பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த சகோதரனும் அந்நிய பாஷையை தாம் பெற்றதாக சொல்லப்பட்ட அந்த விஷயத்திலே இவரே முரண்பட்ட அநேக கருத்துக்களை சொல்லிக் கொண்டு வருகிறதே அந்த வீடியோ பதிவுல பார்க்க முடியுது. நான் ஒவ்வொன்றா சொல்றேன், நீங்க பைபிளையும் வச்சுக்கோங்க, ஆராய்ஞ்சு பாருங்க. ஆராய்ஞ்சு பார்த்து எது சத்தியமோ அதை பிடித்து கொள்ளுங்கள். சத்தியம் மட்டுமே நம்மை விடுதலையாக்கும். இப்ப என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அந்நிய பாஷை என்பது தேவன் கொடுக்கிற ஒரு அடையாளம், பற்பல பாஷை என்பது அவர் கொடுக்கிற ஒரு வரம். அந்நிய பாஷை ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லும் பொழுது அபிஷேகம் பெற்ற எல்லாராலும் இதை பேச முடியுங்க.
முதலாவது ஒரு பொய் அதுல பேசுறாரு. என்னன்னா, அந்நிய பாஷை என்பது ஆவியானவரை பெற்றதற்கான அடையாளம், ஆனா பற்பலை பாஷை அப்படிங்கிறது வந்து அதுதான் வரம் அப்படிங்கிறாரு. நல்லா கவனிங்க, அந்நிய பாஷை அடையாளங்கிறாரு, ஓகே ரைட். ஆனா அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல தானே முதல் முதல்ல அவங்க அந்நிய பாஷையை பேசுறாங்க. அங்க வரமாகிய பற்பல பாஷையை பேசினார்களா அல்லது இவர் சொல்வது போல அந்நிய பாஷையை பேசினார்களா? எவ்வளவு முரண்பாடு பாருங்களேன். வேதாகமத்திலே அவர்கள் பேசினது பூரா அந்நிய பாஷை, பற்பல பாஷை, நவமான பாஷை, இன்னும் மறு உதடு, மதுரு பாஷை, இது எல்லாம் பரியாசம். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னொருத்தவங்க பேசுகிற லாங்குவேஜை குறித்து தான் வேதம் சொல்லுது. பல சொற்களின் மூலியமாக வேதம் ஒரு விஷயத்தை பேசினாலும் அது எல்லாம் ஒரே ஒரு கருத்தை தான் சொல்ல வருது. இதை நீங்க பைபிளை பார்த்து படிச்சாலே உங்களுக்கு புரியும். இப்ப அந்நிய பாஷை அடையாளம்னு இவர் சொல்றாருல்ல, ஓகே, அந்நிய பாஷைங்கிறது அடையாளம்னு பைபிள்ல எங்க இருக்குது? ஒரு இடத்துல கூட அந்நிய பாஷை என்பது நீங்கள் ஆவியானவரை பெற்றதற்கான அடையாளம் என்பது அல்ல. நீங்க அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்துல பார்க்கும்போதே நீங்க பரிசுத்த ஆவியான உங்களிடத்தில் வரும்பொழுது அதற்கான அடையாளம் என்ன? நீங்க எல்லா இடத்திலும் சாட்சிகளா இருப்பீர்கள் அப்படிங்கிறார்.
சோ தேவனுடைய அன்பு உங்களுக்குள்ளே ஊற்றப்படுவதுதான் அடையாளம் என்று ரோமர் 5ஆம் அதிகாரத்திலே நம்ம வாசிக்கிறோம். அப்ப அந்நிய பாஷை பெற்றுக்கொண்டதனுடைய அடையாளம் என்ன என்ன அப்படின்னு வேதம் பல வசனங்களிலே விளக்குகிறது. நான் ஏற்கனவே அந்நிய பாஷை குறித்து 14 வால்யூம் வெளியிட்டிருக்கிறேன். முடிஞ்சவங்க அதெல்லாம் ஒன் பை ஒன்னா பார்த்து கொஞ்சம் நீங்க அதை ஆராய்ந்து பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல அவர்கள் அந்நிய பாஷையை பலர் பேசினார்கள் என்பதெல்லாம் உண்மைதான். அதே சமயத்துல வேதாகமமே அன்றைக்கு இருந்த சபையார் எல்லாருமே அந்நிய பாஷையை பேசவில்லை என்று வசனம் பதிவு செய்கிறது. நான் அது ஏற்கனவே போன வீடியோ பதிவில் நான் சொல்லியிருப்பேன். 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசிக்கும் போது நீங்கள் எல்லோரும் அந்நிய பாஷையை பேசுகிறவர்களா என்று சபையாரை பார்த்து பவுல் பேசுறார். அப்ப அன்னைக்கு எல்லாருமே அந்நிய பாஷை பேசினவங்க இல்லை அப்படிங்கிறத வேத வசனமே பதிவு செய்யுது. அப்ப நீங்க ரட்சிக்கப்பட்டதனுடைய அடையாளமே, ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்ததின் அடையாளமே அந்நிய பாஷை, அந்நிய பாஷை தான் அடையாளம் என்று சொல்லுவது வேதாகமத்துக்கு ஒரு முரண்பட்ட ஒரு கருத்து. அதை முதலாவது இந்த சகோதரன் எடுத்து வைக்கிறார். அடுத்து அந்நிய பாஷை வேற பற்பல பாஷை வேற அப்படின்னு சொல்றதே இவருக்கு சரியான புரிதல் இல்லாமல் தான் பேசுகிறார் என்பது புரிஞ்சு போச்சு. அடிப்படை ஆரம்பமே ஒரு சறுக்கல்ல நிற்கிறார். அந்நிய பாஷை வேற பற்பல பாஷை வேறங்கிறார். சரி, ஓகே, அவர் சொல்றதை நம்ம ஏத்துக்கலாம். அந்நிய பாஷை வேறங்க, பற்பல பாஷை வேறங்க. சரி, அன்றைக்கு அப்போஸ்தலர்கள் அந்நிய பாஷை பேசினாங்களா பற்பல பாஷை பேசினாங்களா? கேள்வி இதுதான், சிம்பிள் கேள்விங்க. அன்றைக்கு நீங்க சபை வரலாறு முழுவதையும் பாருங்களேன், அவங்க எந்த இடத்துல அந்நிய பாஷை பேசினாங்க, எந்த இடத்துல பற்பல பாஷை பேசினாங்க, அதை பிரிச்சு பாருங்களேன். உங்க களத்திலே விடுறேன், நீங்களே அதை சிந்திச்சு பாருங்க. எல்லா இடங்களிலும் அந்நிய பாஷை என்றோ பற்பல பாஷை என்றோ போடப்பட்ட எல்லா இடத்துலையுமே மற்றவர்கள் பேசுகிற லாங்குவேஜ் தான் பேசினாங்க. புரியுதுங்களா? அப்போஸ்தலர் 2 ஆகட்டும், அப்போஸ்தலர் 10 ஆகட்டும், அப்போஸ்தலர் 19 ஆகட்டும், இது எல்லா இடங்களிலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மற்றவர்கள் பேசக்கூடிய மற்றவர்களுடைய தாய்மொழியை தான் அவங்க வந்து ஆவியானவரால் நிரப்பப்பட்டு பேசினாங்க அப்படிங்கிறது தான் இருக்கே ஒழிய புரியாத மொழியிலே பேசினார்கள், அதாவது அந்நிய பாஷை அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துலையும் இல்லை. அடுத்து இவர் தன்னுடைய நம்பிக்கைக்காக எடுத்துக்கொண்டது வசனத்தை அல்ல, யாரோ எழுதின ஒரு புத்தகத்தை எடுத்து வைக்கிறார்.
நான் ஒரு புக்கு ஒன்று வச்சுருந்தேன். அதில் அந்நிய பாஷையை பற்றியும் பரிசுத்தாவியை பற்றியும் விளக்கமாக போடப்பட்டிருந்தது. நான் அந்த புக்கில் எல்லாவற்றையுமே வாசித்தேன். ஆனால்
அதுல அந்நிய பாஷை குறித்து யாரோ ஒருவர் அது விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. அந்த விளக்கத்தை கொடுத்து நான் வாசிச்சுக்கிட்டு இருந்தேன், நம்பாமையே வாசிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்றாரு. இதுவே முதல்ல ஏற்றுக்கொள்ள முடியாதா இருக்குது. அடிக்கடி வாசிப்பாரு, எடுத்து வைப்பாரு அப்படிங்கிறாரு. நீங்க நம்பாத ஒரு புத்தகத்தை ஏன் ஓயாம எடுத்து வாசிக்கிறீங்க? நீங்க அந்த நேரத்துல பைபிளை சரியாக வாசித்தாலே இன்றைக்கு இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிற அந்நிய பாஷை அது உண்மையான வேதத்திலே சொல்லப்பட்ட அந்நிய பாஷை இல்லை என்பதை இனங்கண்டு கொள்ள முடியும். ஆனா யாரோ ஒருவர் அந்த போலி அந்நிய பாஷை பேசி அந்த நம்பிக்கையை வளர்த்து விடுகிற ஒரு கள்ள போதகர்கள் எழுதின அந்த புத்தகத்தை நீங்க வாசிச்சு நான் வந்து அதை வந்து நம்புறேன் அப்படிங்கிறது எங்க பலர் இன்னைக்கு பலர் புத்தகங்கள் எழுதுவாங்க. எல்லா புத்தகத்திலையும் சத்தியம் இருக்கிறதா அப்படின்னு சொல்ல முடியாது. வேதாகமத்துக்கு விரோதமாக ஒரு புத்தகம் எழுதுகிறார். அந்த புத்தகத்தை போய் நீங்க ஆவிக்குரிய புத்தகம் நினைச்சு அதை விசுவாசி அதை நம்புறீங்க. நான் என்ன சொல்றேன்னா, பல புத்தகங்களை நீங்க படிக்கிறது தப்பு இல்லை, அவைகளெல்லாம் வேதாகம சத்தியத்துக்கு ஒத்து வருகிறதா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா எத்தனையோ நபர்கள் வந்து நிறைய புத்தகங்களை எழுதுறாங்க, சரிங்களா? அவங்க எல்லாரும் எழுதின புத்தகமும் வேத வசனத்தின் அடிப்படையில சரியா இருக்காதுன்னு கேட்டா இல்ல. நீங்க நல்லா பாருங்க, எத்தனையோ முறைகேடுகள், எத்தனையோ வேத வசனத்துக்கு புறம்பான கருத்துக்களை நிறைய பேர் புத்தகங்கள் எழுதுறாங்க. சில நல்ல கருத்துக்களும் இருக்கும், சில கெட்ட கருத்துக்களும் இருக்கும், சில பொய்யான தகவல்களும் அந்த புத்தகத்துல அவங்க பதிவு பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து நம்ம நம்புவதுங்கிறது ரொம்ப டேஞ்சரான விஷயம். நல்லா கவனிங்க, நீங்க எல்லா புத்தகத்தையும் வாசிங்க, தப்பு இல்லை. ஆனா நீங்க வாசிக்கிற புத்தகம் வேத வசனத்திலே எழுதப்பட்ட கடவுள் கொடுத்த சத்தியத்துக்கு ஏற்றபடி இருக்கிறதா என்பதை சிந்திக்க மறவாதிருங்கள். வேதாகமத்துல அன்றைக்கு அவர்கள் ஆவியானவரை பெறும்போது சிலர் வந்து பாத்தீங்கன்னா அந்நிய பாஷை அந்த வரத்தோடு கூட அவங்க பெறுறாங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நீங்க நினைக்கிறீங்க. அதே சமயத்துல ஆவியானவர் வரும்போது சிலர் தீர்க்க தரிசனமும் உரைச்சிருக்கிறாங்க. ஏன் சொல்ல போனா, இன்றைக்கு இந்த 19ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் இந்த அந்நிய பாஷை இவர்களெல்லாம் அந்நிய பாஷை என்று சொல்லி கொண்டு பேசி வர்றாங்க பாத்தீங்களா, இதை பேசிக்கிட்டு வர்றாங்க. அதுக்கு முந்தி வாழ்ந்த எத்தனையோ மிஷினரிகள் இந்த அந்நிய பாஷையெல்லாம் பேசல. அவங்க ஒரு லாங்குவேஜை கத்துக்கிறதுக்கு பெரும்பாடு பட்டார்கள். நீங்க சீகன் பால்கெல்லாம் எடுத்துக்கும் போது தமிழ் மொழியை கத்துக்கிறதுக்கு அவர் அவ்வளவு ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கிறாரு. தன் கையெல்லாம் கிழிந்து போகிற அளவுக்கு மண்ணிலே எழுதி தமிழை கற்றுக்கொண்டுதான் அவர் தமிழிலே மொழிபெயர்க்கிறார். ஸோ கடவுள் அவங்களுக்கெல்லாம் அந்த அந்நிய பாஷை வரத்தை ஆதியிலே அவங்க பெற்றது போல அவங்களுக்கு தரல. தந்தா நல்லதுதான். நான் சொல்றேன், இன்னைக்கும் அந்நிய பாஷை ஒளிந்து போனது அப்படின்னு நான் சொல்லலை. உண்மையிலேயே அந்நிய பாஷை இருந்தா உண்மையான அந்நிய பாஷை பேசுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றமே ஒழிய, இது பொய் அப்படிங்கிறதான் சொல்றமே ஒழிய நம்ம அந்நிய பாஷை ஏற்றுக்கொள்ளாமல் இல்லை. இதுல ஒரு புரிதல் வச்சுக்கோங்க. அதே சமயத்துல அன்றைக்கு பலர் தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள் என்று பார்க்கிறோம் அல்லவா? நீங்க அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரத்துல பவுலின் மூலியமாக ஒரு 12 பேர் என்ன செய்யறாங்க, 12 பேரை 20 பேரை நினைக்கிறேன். அந்த இடத்துல என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, அவர்கள் பரிசுத்த ஆவியினால் நிரம்பி அந்நிய பாஷையை பேசி தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள் அப்படின்னு வாசிப்போம். அப்ப ரெண்டு வாரம் அங்க கிரியை செய்யுது. ஒன்று அந்நிய பாஷையும் பேசுறாங்க, அதே சமயத்துல தீர்க்க தரிசனம் உரைக்கிறாங்க. அப்ப எந்த சபைகளாவது இன்றைக்கு ஆவியானவருடைய அபிஷேகம் உங்களுக்குள்ள வந்துவிட்டால் நீங்கள் தீர்க்க தரிசனம் உரைப்பீர்கள் என்று மைண்ட்ல கொண்டு வர்றாங்களா? அங்க பவுலடிகள் மூலியமாக தீர்க்க தரிசனம் உரைக்கிறாங்களா இல்லையா? அப்ப ஆவியானவர் வந்தாலே தீர்க்க தரிசன அடையாளத்தோடும் வருவார் என்று சொல்லலாம் அல்லவா? ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா தீர்க்க தரிசனம் என்பது அவ்வளவு சீக்கிரம் மக்களை ஏமாற்ற முடியாது. ஆனா இந்த அந்நிய பாஷையை வைத்து அழகாக ஈஸியாக ஏமாற்றி விட முடியும். அதனாலதான் இதை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது தான் அது நிதர்சனமான ஒரு உண்மையாகவும் இருக்குது. மேற்கொண்டு இந்த சகோதரன் என்ன சொல்ல வராருன்னு கேட்டீங்கன்னா, ஏசாயா புத்தகம் 28ஆம் அதிகாரத்துல ஒரு வசனத்தை எடுத்து வைக்கிறார். முன்ன பின்ன அந்த பகுதியை இவர் வாசிச்சாரான்னு தெரியல. பல நபர்கள் அந்த பகுதியை இதற்கு அடையாளமாக காமிப்பாங்க. ஏசாயாவிலே சொல்லப்பட்ட அந்த வசனத்தை நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. உங்க பைபிள் எடுத்து திறந்து வாசிங்க. அது ஏசாயா 28ஆம் அதிகாரத்துல 11வது வசனம், பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடு பேசுவேன். வசனத்தை நல்லா கவனிக்கணும். எந்த ஜனத்தோடு பேசுவேன்? இந்த ஜனம். அதாவது ஏசாயா மூலியமாக கர்த்தர் பேசுகிறார். இந்த ஜனம் என்று சொல்வது யார்? எந்த ஜனம்? நீங்க அந்த அதிகாரத்தினுடைய மேற்பகுதியை வாசிக்கும் போதே தெரியும், எப்ராயிம் ஜனத்து கூட்டத்துக்கிட்ட கர்த்தர் பேசுறாரு. எப்ராயிம் அப்படிங்கிற அந்த கோத்திரம், அதாவது இஸ்ரவேல் ஜனங்களில் ஒரு கோத்திரம். அந்த கோத்திரத்தை குறித்து தான் முதல் வசனத்திலிருந்தே நீங்க வாசித்து வர முடியும். அந்த முதல் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. எப்ராயிமினுடைய வெறியரின் பெருமையான கிரீடத்திற்கு ஐயோ, மதுபானத்தால் மயக்கமடைந்தவர்களின் செழிப்பான பள்ளத்தாக்கினுடைய கொடுமுடியின் மேல் உள்ள அலங்கார ஜோடிப்பு வாடி போகும் புஷ்பமே அப்படின்னு ஒரு எச்சரிப்பான விஷயத்தை எப்ராயிமுக்கு விரோதமாக ஏசாயாவின் மூலியமாக கர்த்தர் பேசுகிறார். இப்ப அந்த ஜனத்தினிடத்துல என்ன பேச போறாரு? எப்ராயிம் என்கிற ஜனத்தோடு கூட எப்படி பேசுவேங்கிறதா நீங்க அப்படியே வாசிட்டு வந்தீங்கன்னா அந்த 11ஆம் வசனத்துல கீழே அந்த ஜனத்தினிடத்திலே, அதாவது எப்ராயிம் ஜனத்தினிடத்திலே பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த எப்ராயிம் ஜனத்தோடு பேசுவேன்னு கர்த்தர் சொல்றாரு. நமக்கு இல்ல, புறஜாதிகள்கிட்ட பேசுவேன்னு கர்த்தர் எங்கேயும் சொல்லல. நான் உங்ககிட்ட பரியாச உதடுல பேசுவேன், அந்நிய பாஷையினால பேசுவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லல. எப்ராயிம் ஜனத்தினிடத்துல தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்ட விஷயம் அது அப்படியே பின்னாட்களில் அது நடந்துச்சு. நீங்க மேலிருந்து இந்த 28ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது அங்க என்ன சம்பவம் நடக்கிறது? எப்ராயிம் மக்கள் தேவனை விட்டு பின்வாங்கி போட்டாங்க. பல இடங்களில் நீங்க எப்ராயிம் பத்தி வாசிக்க முடியும். எப்ராயிமே எப்ராயிமே எப்படி உன்னை கைவிடுவேன் அப்படின்லாம் கேட்கிறார் ஆண்டவர். ஏன்னா ஒவ்வொரு ஜனக்கூட்டமா எடறிட்டு வருவாங்க. அப்ப எப்ராயிமையும் அதிகமாக நேசித்து, எப்ராயிம்னா யாரை குறிப்பிட்டு சொல்றாருன்னா இஸ்ரவேல் மக்களை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அது வார்த்தை தான். அது ஒரு குறிப்பிட்ட கோத்திரமாக இருந்தாலும் இஸ்ரவேல் மக்களை அடையாளப்படுத்தி சொல்லக்கூடிய வார்த்தை தான். அந்த ஜனங்கள் எல்லாரும் மோசம் போறாங்க. மோசம் போனதுல ஒரு பெரிய கூட்டம் யாருன்னு தெரியுமா? அங்கு இருக்கிற இஸ்ரவேல் மக்களுக்குள்ள இருக்கிற ஆசாரியர்களும் தீர்க்கதரிசிகளுமே கெட்டு போயிட்டாங்க. அதை குறிச்சு நீங்க தொடர்ந்து அதை வாசிக்கும் போது 7ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. ஆனாலும் இவர்களும் திராட்சரசத்தால் மயங்கி மதுபானத்தால் வழி தப்பி போகிறார்கள். ஆசாரியனும் தீர்க்கதரிசியும் மதுபானத்தால் மதிமயங்கி திராட்சரசத்தால் விழுங்கப்பட்டு சாராயத்தினால் வழி தப்பி தீர்க்க தரிசனத்தில் மோசம் போய் நியாயந்திருக்கிறதில் இடறினார்கள். யாரு? ஆசாரியனும் தீர்க்கதரிசியும் கூட என்ன பண்ணிட்டாங்களா? இடறிட்டாங்க. இப்ப நல்லா கவனிங்க, ஒரு தேசம் தேவனுக்கு விரோதமா பாவம் செய்து, இப்ப அந்த தேசத்தை திருத்துவதற்கு தேவன் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி உங்களுக்கு பிடிக்காத சொற்களின் மூலியமாக தான் கடவுள் பேசுறாரு. அன்னைக்கு தீர்க்கதரிசிகளா வந்து அவங்க குற்றத்தை சுட்டி காட்டினாங்க.
இன்னைக்கு நாமும் அப்படிதான் சுட்டி காட்டிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல் எல்லாம் பாருங்களேன், அவங்க பேசின பிரசங்கம் எல்லாம் அன்றைக்கு இருந்த இஸ்ரவேல் மக்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்களுடைய தப்பை பூரா சுட்டி காட்டுவாங்க, மனம் திரும்புன்னு எச்சரிப்பாங்க, வரப்போகிற அழிவை வேற சொல்லி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதனாலேயே இந்த தீர்க்கதரிசிகள் எல்லாம் அன்றைக்கு இஸ்ரவேல் மக்களுக்கு பிடிக்காது. எரேமியாவெல்லாம் தூக்கி குழியில தூக்கி போட்டாங்க. முடியும் ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக இருந்தாலும் இஸ்ரவேல் மக்களால் ஒரு பகைக்கப்படுகிற சூழ்நிலையில தான் அன்றைய தீர்க்கதரிசிகள்லாம் இருந்தாங்க. இன்றைக்கும் உண்மையான ஊழியர்கள் அப்படித்தான் இருக்கிறாங்க. ஜனங்களால் விரும்பப்படாத பாத்திரமாக அந்த உண்மையுள்ள ஊழியர்கள் இருக்கிறாங்க. இப்ப நல்லா கவனிங்க, எப்ராஹிம் கெட்டு போச்சு. அங்க இருக்கிற ஆசாரியனும் தீர்க்கதரிசியும் மதிபானத்தால் மயங்கி நியாயம் தீர்க்கிறதெல்லாம் இடறி விழுந்துட்டாங்க, எல்லாம் கெட்டு போச்சு. இப்ப லாஸ்டா ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் அந்நிய பாஷை பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடு பேசுறேன்னு என்ன சொல்றாரு? நீங்க முழுக்க முழுக்க அந்த அதிகாரத்தை வாசிங்களேன். தப்ப சுட்டி காட்டுற ஆசாரியனும் கெட்டு போயிட்டான், என் வார்த்தையை சொல்ற தீர்க்கதரிசினும் கெட்டி போயிட்டான், நியாயத்தை விட்டு பிரட்டிட்டான். இப்ப நான் என்ன செய்ய போறேன்? அந்நிய பாஷை பேசுற ஜனங்களை கொண்டு வந்து உனக்கு வந்து என்ன செய்ய போறேன்? பாடத்தை கற்பிக்க போறேன். இதுவே நான் இளைத்தவனை இளைப்பாற பண்ணுகிற இளைப்பாறுதல் அப்படிங்கிறார். இப்பயாவது திருந்துப்பா, நான் அந்நிய நாட்டு ஜனங்களை, எனக்கு ஒரு பாபிலோன் தேசத்து ஜனங்களை, பெர்சிய தேசத்து ஜனங்களை கொண்டு வந்து உன்னை அடிமைப்படுத்த போறேன். நீ செஞ்ச தப்பை விட்டு மனம் திரும்புற தீர்க்கதரிசியும் சோரம் போய் கெட்டு போயிட்டான். அப்ப வந்து ஆண்டவர் என்ன செய்யறாரு? வேற்று நாட்டு ஜனங்களை கொண்டு வந்து அவர்களை அடிமைப்படுத்தி பாடம் எடுக்கிறார். இப்படி ஆண்டவர் நீங்க பழைய ஏற்பாடு முழுக்கவும் அப்படி விட்டு கொடுப்பாரு. நீங்க நியாயாதிபதி எல்லாம் புத்தகத்தை எல்லாம் பார்க்கும்போது பாருங்க, மீண்டும் அவர்களை கர்த்தரை விட்டு பின்வாங்கி போய்விட்டார்கள். அப்ப மீதியானியரின் கையிலே கர்த்தர் அவர்களை 40 வருஷம் விற்று போட்டார் அப்படின்னு வரும். என்ன அர்த்தம்? இப்ப மற்ற நாட்டு ஜனங்கள் இங்கே வரும் பொழுது அவர்கள் மொழியை கொண்டு வந்து இங்க பேசுவாங்க. உங்களுக்கு புரியுமா? அதுதான் இந்த ஜனத்தோடு கூட ஆண்டவர் எப்படி பேசுறார்? பரியாச உதட்டுனால. மத்தவன் பேசுறதை பார்த்தீங்கன்னா அது பரியாசம் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ஹிந்தி பேசுற மக்கள்கிட்ட அவங்களுக்கு வந்து பேச விட்டா அவன் பேசுற வார்த்தைகள்லாம் உங்களுக்கு பரியாசம் பண்ற மாதிரி இருக்கும். அது அந்நிய மொழி, உங்களுக்கு புரியாது. இப்பயே ஹிந்தி வந்து இங்க தமிழகத்தை திணிக்கிறாங்க. அப்ப நம்ம இன்னும் ஹிந்தி தெரியாது போடா எத்தனையோ இந்தி எதிர்ப்புகளை வைக்கிறோம். ஏன்னா இந்தி தான் இங்க உள்ள ஆக்கிரமிச்சிருச்சுன்னா தமிழ் இங்க செத்து போயிடும். தமிழ் மொழிகள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிவை நோக்கி போய்விடும். அதனாலதான் வஞ்சகமாக இந்தியை இங்க என்ன செய்யறாங்க, திணிக்க பாக்குறாங்க. சோ அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான விஷயம் பாருங்க. இன்னைக்கு அந்த விழிப்புணர்வு இருக்கு. அதே சமயத்துல அன்னைக்கே கர்த்தர் அதை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார். ஏசாயா காலத்திலேயே நான் வந்து பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் உன்னோட பேசுனேன் என்னென்ன, புறஜாதி மக்களை வச்சு உன்னை தண்டிக்க போறேன், அதுதான் நீ திருந்தற்கான வாய்ப்பு. அப்பயாவது நீ இளைத்த, அப்படி சொல்லி நீ இளைத்தவனை இளைப்பாறு பண்ணுகிற இளைப்பாறுதல் அப்படின்னு திருந்துவதற்காகத்தான் கடவுள் அதையும் செய்கிறார் என்பதாக இந்த வசனம் குறிப்பிடுதே ஒழிய, புதிய ஏற்பாட்டு மக்களுக்கு இந்த வாய்க்கு வந்ததை உளறுகிறதை குறித்து ஏசாயா 28ஆம் அதிகாரத்தில் சொல்லவில்லை. நீங்க மேற்கொண்டு இதற்கு கீழ் உள்ள வசனங்கள் எல்லாம் நீங்க நல்லா வாசிங்கன்னா ஆண்டவர் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். நான் சொல்றதை மட்டும் நீங்க நம்ப தேவையில்லை. பெரிய பெரிய தியாலஜி முடிச்சவங்ககிட்ட போய் கேட்டு பாருங்க, பைபிள் ஸ்காலர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, தெளிவா சொல்லுவாங்க. ஏசாயா 28ஆம் அதிகாரத்தினுடைய விளக்கம் என்னன்னு போய் கேட்டு பாருங்க, ரொம்ப புட்டு புட்டு வச்சிருவாங்க. விளக்கம் தெரியாம ஏதோ ஒரு வசனத்தை தூக்கி எதுக்கோ உங்களுக்கு ஆதரவா நீங்க எடுத்து போயிடக்கூடாது. அது ஒரு மட்டமான விளக்கம். அது இந்த சகோதரரும் அடிக்கடி இந்த வசனத்தை அவர் குறிப்பிட்டு காட்டி பரியாச உதடு, அந்நிய பாஷை, ஏசாயாவோட சொல்லப்பட்டது சொல்லப்பட்டதுன்னு விளக்குவார். இறுதியாக இந்த சகோதரன் சொல்ற அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா, எப்படி மாற்று மதக்காரவர்கள் இந்த உளறல் மொழியை பேசி ஜிப்ரீஷ் பாஷையை பேசி ஒரு ஆறுதலையும் சமாதானத்தையும் ஒரு பிரசன்னத்தையும் உணர்ந்ததாக சொல்றாங்களோ, அதே போல ஒரு உணர்வை தான் இவர் பெற்றதாக சொல்லுகிறார். அப்ப அவங்க பெற்றது போல இவரும் இந்த உளறலை பேசி ஏதோ ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கிறாரே ஒழிய, இது வேதத்தில் உள்ள பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த வரம் அல்ல, அனுபவம் அல்ல. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த அந்த வரம்ங்கிறது உலகத்திலே பேசப்பட்ட மற்றவர்கள் பேசுகிற தாய்மொழியை தான் அவர்கள் அன்னைக்கு பேசினாங்க. ஆவியில நிரம்பி, நீங்க ஒருவேளை அதை அந்நிய பாஷைன்னு சொன்னாலும் சரி, பற்பல பாஷைன்னு சொன்னாலும் சரி, நவமான பாஷைன்னு சொன்னாலும் சரி, எதுவா இருந்தாலும் அது எல்லாத்துக்குமே நீங்க அந்தந்த இடத்துல பார்க்கும்போது உலகத்திலே பேசப்படுகிற மொழிகளை குறித்து தான் சொல்லுகிறது. ஏசாயா 28ஐயும் பார்க்கும்போது கடவுள் பரியாச உதட்டினால பேசுவேன், அந்நிய பாஷையில பேசுவேன்னு சொல்லப்படுகிற அந்த விஷயமும், புறஜாதி மக்களை வைத்து நான் உங்களை நியாயந்திருப்பேன், அது நீங்க திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பாக இளைத்தவனை இளைப்பாற பண்ணுகிற இளைப்பாறுதலா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆண்டவர் அந்த முழு அதிகாரத்தை நீங்க வாசிக்கும் போது இதை புரிந்து கொள்ள முடியும். அதுவும் இஸ்ரவேல் மக்களை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனமே ஒழிய நமக்கான தீர்க்க தரிசனம் அல்ல என்பதை தெளிவாக நம்ம உணர்ந்துட்டோம். இறுதியாக சொல்லும் போது இவர் மீண்டும் அவர் பேசுன சத்தத்துக்கே பெல்ட் அடிச்சு பேசுறாரு. இடையில பேசியிருப்பாரு, இது கடவுள் பேசுறது, அதாவது இந்த அந்நிய பாஷை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கடவுள் பேசுறது அப்படின்பாரு.
நான் மூளையிலே என்னுடைய சொந்த புத்தியில இருந்து நானா பேசல, என்னுடைய ஆவிக்கு தேவ ஆவியானவரை கனெக்ட் பண்ணி அந்த ஆவியிலிருந்து என்னுடைய ஆவியிலிருந்து அவர் பேசிட்டு இருக்காரு. என்னுடைய நாவை உபயோகப்படுத்தி அவர் பேசிட்டு இருக்காரு. இதை கவனிச்சு
அந்த வீடியோவினுடைய முடிவுல என்ன சொல்றாருன்னா, நீங்க கடவுள்கிட்ட ரகசியத்தை பேசுறது அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாரு.
அந்நிய பாஷையில தேவனிடம் பேசி ஒரு மகிழ்ச்சியான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழணும் அப்படின்னா
இப்ப இதுலயே இவங்களுக்குள்ள கிளியர் இல்லை. இப்ப ரகசியம் பேசுறீங்க அப்படின்னா நீங்க கடவுள்கிட்ட பேசுறீங்களா, கடவுள் உங்ககிட்ட பேசுறாங்களா? இப்ப நீங்க ரெண்டு பேருமே இல்லாட்டி அவரும் அந்நிய பாஷையில பேசுறாரு, நீங்கள் அந்நிய பாஷையை பேசுறீங்களா? அப்ப அவர் அந்நிய பாஷை பேசுறாருன்னா எப்படி பேசுறாரு, நீங்க அந்நிய பாஷை பேசுறேன்னா எப்படி பேசுறீங்க?
எவ்வளவு பெரிய குழப்பம் வருது பாத்தீங்களா? இவங்க உட்காந்து ஒரு உளறு பாஷை பேசிக்கிட்டு அது நான் கடவுள்கிட்ட ரகசியம் பேசுறேன்னு சொல்றாங்க. சரி, என்ன ரகசியம் பேசுறீங்க? பதில் கிடையாது. சரி, கடவுள் பேசுறாருன்னு மறுபடியும் திருப்புறீங்க. சரி, கடவுள் தான் என்ன பேசுறாரு? அதுவுமே தெரியல. ஆக மொத்தத்துல இது யாருக்குமே புரியாதுங்க. ஆனாலும் நாங்க ரகசியத்தை பேசுறோம்னு சொல்லிட்டு இவங்களுக்கு 1% கூட அந்த பகுத்தறிவே இல்லாத ரேஞ்சுக்கு இவங்களுடைய இந்த அந்நிய பாஷையை குறித்ததான வாதங்களும் அனுபவங்களும் காரியங்களும் சொல்லிக்கிட்டே வருவாங்க. இவங்க வேதாகமத்தில் குறிப்பிடுற எந்த வசனமும் இவங்க பேசுற உளறல் பாஷைக்கு ஒத்து போகவே போகாது. ஏன் அப்படின்னா பைபிள்ல சொல்லப்பட்ட அந்நிய பாஷை மொழி அவங்க அன்னைக்கு பேசுனாங்க. இன்னைக்கு நாம அதை பேசினோம்னா நாம எல்லாரும் அங்கீகரிப்போம். இன்னைக்கு ஒருவேளை பலர் அந்த மாதிரி மற்றவர்கள் பேசுற மொழியை பேசுறாங்களா, தாராளமாக நாம் அங்கீகரிக்க போறோம். ஓ, இது கடவுளுடைய வல்லமையினால் நிரப்பப்பட்டு சகோதரர் சகோதரி அந்நிய பாஷை பேசுறாங்க, மற்றவருடைய மொழி பேசுறாங்க, இவங்க பிரான்ஸ் பேசுறாங்க, இவங்க பிரிட்டிஷ் பாஷை பேசுறாங்க, இவங்க சைனீஸ் பேசுறாங்க அப்படின்னு நம்ம பேசுனாங்கன்னா நம்ம ஏத்துக்க போறோம். ஆனா வாயில வந்ததெல்லாம் உளறிட்டு இதுதான் அந்நிய பாஷை நம்பு, இதுதான் அபிஷேகம் நம்பு, இதை பெற்றாதான் பரலோகம் போகும்போவ நம்பு, இதுதான் ஆவியானவர் பெற்றதனுடைய அடையாளம் நம்பு அப்படின்னு பேசுறது பெரிய முட்டாள்தனத்தினுடைய உச்சமாக இருக்கிறது. ஆதலால் பிரியமானவர்களே, இந்த போல சகோதரர்கள் தங்களுடைய அனுபவத்தை பொய்யாக புனைத்து இப்படி உலக அனுபவங்களை தங்களுடைய அனுபவங்களாக மாற்றிக்கொண்டு ஆவிக்குரியவர்களாகிய உங்களை வேதத்திலிருந்தும் தேவனுடைய வசனத்திலிருந்தும் பிரிக்க பலவிதமான உலக உபதேசங்களை உள்ளே புகுத்த முனைந்து கொண்டே இருப்பாங்க. அதற்கு லாபகரமாக சில விஷயங்களை கோர்த்து பேசவும் செய்வாங்க. நீங்க ஆனா உட்கார்ந்து ஆராய்ஞ்சு பாருங்க, இவங்க குறிப்பிடுற வசனம் சரியாக இவர்கள் பேசுகிற அந்த காரியத்துக்கு ஒத்து போகிறதா அப்படிங்கிறத நிதானித்து பாருங்க. சரிங்களா? அதனால உட்காந்துட்டு இந்த போலி அந்நிய பாஷை பெறணும்னு ஆசைப்பட்டுலாம் போகாதீங்க. இந்த தவறான போலியான வாய்க்கு வந்ததை உளறுகிற அந்நிய பாஷை பேசிக்கொண்டுதான் நிறைய பேர் இன்னைக்கு வஞ்சிச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்கெடுத்தாலும் ஆவியானவர், ஆவியானவர் பேசினாரு, ஆவியானவர் சொல்றாரு, ஆவியானவர் வெளிப்படுத்திட்டாரு, இப்படி சொல்றவன் பூரா திருட்டு பயலா இருக்கிறான். பல பேர் விழுந்துகிட்டு இருக்கிறான். அன்னைக்கு எத்தனையோ பேர் சொன்னதெல்லாம் பொய்ங்கிறது நேர்முகமாக நிரூபணமாகிறது. அப்ப கர்த்தருடைய பெயரால் சொல்லப்படுகிற ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட சொல்லப்படுகிற நபர் உண்மையானவரா போலியானவரா, சொல்லப்படுகிற விஷயம் உண்மையானதா போலியானதா என்பதை வேத வசனத்தின் வெளிச்சத்திலே பார்க்க மறவாதிருங்கள். கர்த்தர் அந்த வெளிச்சத்தின் கண்களை உங்கள் ஒவ்வொருவருக்கு தரட்டும். God bless you.